Rock TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் சம்பத். உலகெங்கிலும் நிகழக்கூடிய சுவாரஸ்யமான நிகழ்வுகளை தொகுத்து வழங்கும் உலகைச் சுற்றி முன்னூற்று அறுபது நிகழ்ச்சி. வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் போகலாம். இன்றைய நவீன விஞ்ஞான உலகில் பெரும்பாலான நாடுகளில் நடைமுறையில் உள்ள ஆட்சி முறை ஜனநாயக ஆட்சி, அதாவது மக்களுக்காக மக்களால் நடத்தப்படும் மக்கள் ஆட்சி என்பது இந்த ஜனநாயக ஆட்சியின் வரைமுறை. ஆனால் பெரும்பாலான நாட்டிலுள்ள தலைவர்கள் ஏழை எளியவர்களின் வாக்குகளை பெற்று அவர்களின் வாக்குகளினால் வெற்றி பெற்று ஆட்சி பொறுப்பில் அமர்ந்தவுடன் அவர்கள் ஏழை எளிய மக்களுக்கு வேலை செய்வதை விட்டுவிட்டு, அதாவது சேவை செய்வதை விட்டுவிட்டு பணக்காரர்களின் பின்னால் சென்றுவிட்டு அவர்களுக்காக நன்மைகளை, பணக்காரர்களுக்கு சேவை செய்வதை தங்களது வாழ்க்கையின் லட்சியமாக கொண்டு வேலை செய்து வருகிறார்கள். இதன் விளைவாக உருவாவதுதான் ஊழல் என்று சொல்லப்படுகிற ஒரு வார்த்தை. இன்றைய உலகில் பெரும்பாலான ஜனநாயக நாடுகளில், அமெரிக்கா உட்பட்ட ஜனநாயக நாடுகளில் ஊழல் என்ற சொல் மிகவும் இந்த ஜனநாயக ஆட்சி முறையை பாதிக்கும் ஒரு சொல்லாகவே விளங்கி வருகிறது. உலகிலுள்ள அனைத்து நாடுகளிலும் ஊழல் அதிகமான முறையில் நடந்து வருகிறது. பெரும்பாலான தலைவர்களை பெரும்பாலான தலைவர்கள் ஊழலை ஒழிப்பேன் ஒழிப்பேன் என்று சொன்னால் கூட ஊழலை ஒழிக்க முடியாத நிலையே இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் நாம் ஊழலை ஒழிப்பதில் வெற்றி பெற்ற நாடுகளைப் பற்றி இப்பொழுது பார்ப்போம். அதாவது ஊழலை ஒழிப்பதில் வெற்றி பெற்று ஊழல் மிக குறைவான அளவில் நடைபெறுகின்ற நாட்டை பற்றி நாம் இப்பொழுது பார்ப்போம். இதில் ஐந்தாவது இடத்தில் இருக்கக்கூடிய நாடு சிங்கப்பூர். இந்த நாட்டில் எண்பத்தி மூணு குறியீட்டு அளவு வரையில் ஊழல் ஒழிக்கப்பட்டுள்ளது. அதாவது வெறும் பதினேழு சதவீத அளவுக்கே அந்த நாட்டில் ஊழல் நடைபெறுகிறது. அடுத்தபடியாக இந்த பட்டியலில் நான்காவது இடத்தில் இருக்கக்கூடிய நாடு நார்வே என்று சொல்லப்படுகிற நாடு. இந்த நாட்டின் அந்த ஊழல் குறியீட்டு எண் எண்பத்தி நாலு, வெறும் பதினாறு சதவீத அளவிலேயே ஊழல் அந்த நாட்டில் நடைபெறுகிறது. மூன்றாவது இடத்தில், இந்த பட்டியலில் மூன்றாவது இடத்தில் இருக்கின்ற நாடு நியூசிலாந்து என்று சொல்லப்படுகிற நாடு. இந்த நாட்டில் ஊழல் குறியீடு எண் எண்பத்தஞ்சு சதவீதம், அதாவது எண்பத்தைந்து சதவீத அளவுக்கு ஊழலற்ற ஆட்சி அங்கு நடைபெறுகிறது. பதினைந்து சதவீத அளவுக்கே அந்த நாட்டில் ஊழல் குறைந்துள்ளது. அடுத்தபடியாக இரண்டாவது இடத்தில் இருக்கக்கூடிய நாடு பின்லாந்து என்று சொல்லக்கூடிய நாடு. இந்த நாட்டில் எண்பத்தேழு சதவீதம், அதாவது ஊழல் குறியீடு எண்பத்தி ஏழு சதவீதம், அந்த நாட்டில் பதிமூணு சதவீத அளவுக்கே ஊழல் நடைபெறுவதாக இந்த குறியீடு கூறுகிறது. உலகில் டென்மார்க் என்று சொல்லப்படுகிற நாட்டிலேயே ஊழல் மிக குறைவான அளவில் நடைபெறுகிறது. அதாவது வெறும் பத்து சதவீதம் மட்டுமே ஊழல் இருக்கிறது. அந்த நாட்டில் அரசாங்கத்தில் ஊழல் பத்து சதவீத அளவுக்கே நடைபெறுகிறது. இந்த நாடு தொண்ணூறு சதவீதம் அளவுக்கு ஊழலை ஒழித்துள்ளது என்பதே உண்மை. நமது நாடு இந்தியா ஊழலை ஒழிப்பதில் மிகவும் பின்தங்கிய நிலையிலேயே இருக்கிறது. ஊழலை ஒழிப்பதில் நமது நாடு தொண்ணூற்றி மூணாவது இடத்தில் இருக்கிறது. ஊழல் குறியீட்டு எண் நமது நாட்டில் வெறும் முப்பத்தொம்போதாக இருக்கிறது. நமது நாட்டில் அறுபத்தோரு சதவீதம் ஊழல் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இதுதான் நமது நாட்டின் நிலை. அடுத்தபடியாக ஊழலை ஒழிப்பதில் தோல்வி அடைந்த டாப் ஐந்து நாடுகளை பற்றி பார்ப்போம். நமது நாட்டை பொறுத்த அளவில் நமது நாட்டிலுள்ள ஆட்சியாளர்கள் ஊழலை ஒழிப்போம் ஒழிப்போம் என்று சொல்லிய போதிலும் அவர்கள் எதிர்க்கட்சிகளை குறிவைத்துத்தான் ஊழலை ஒழிக்கிறார்களே ஒழிய உண்மையிலேயே அவர்கள் ஊழலை ஒழித்த பாடாக இல்லை. இந்தியாவை பொறுத்த அளவில் ஊழல் குறியீட்டு எண் தொண்ணூற்றி மூன்றாக மிகவும் பின்தங்கிய நிலையில் இருக்கிறது. மற்றும் அந்த ஊழல் குறியீட்டு மதிப்பெண் வெறும் முப்பத்தி ஒன்பது என்பதுதான் உண்மை. நமது நாட்டில் அறுபத்தோரு சதவீதம் அளவுக்கு ஊழல் நிறைந்துள்ளது என்பதுதான் உண்மை. அடுத்தபடியாக நாம் ஊழலை ஒழிப்பதில் தோல்வி அடைந்த மிகவும் பின்தங்கிய டாப் ஐந்து நாடுகளை பற்றி பார்ப்போம். இதில் ஐந்தாவது இடத்தில் இருக்கக்கூடிய நாடு ஏமன் என்று சொல்லப்படுகிற நாடு. இந்த நாட்டில் ஊழல் குறியீடு வெறும் பதிமூன்று தான். இந்த நாட்டில் எண்பத்தேழு சதவீதம் அளவுக்கு ஊழல் நிறைந்துள்ளது. இந்த பட்டியலில் நான்காவது இடத்தில் உள்ள நாடு தெற்கு சூடான் என்ற ஆப்பிரிக்கா கண்டத்தில் உள்ள நாடு. இந்த நாட்டிலும் ஊழல் குறியீட்டு எண் பதிமூணு. அதாவது இந்த நாட்டில் அரசாங்கத்தில் எண்பத்தேழு சதவீதம் அளவுக்கு ஊழல் நடந்து கொண்டிருக்கிறது.
இந்த பட்டியலில் மூன்றாவது இடத்தில் இருக்கக்கூடிய நாடு சிரியா என்று சொல்லப்படுகிற நாடு. இந்த நாட்டிலும் ஊழல் குறியீட்டு எண் பதிமூன்றாக இருக்கிறது. எண்பத்தேழு சதவீதம் அளவுக்கு ஊழல் நடந்து கொண்டிருக்கிறது. ஊழலை ஒழிப்பதில் மிகவும் பின்தங்கிய நாடுகளின் வரிசையில் இரண்டாவது இடம் வகிக்கக்கூடிய நாடு வெனிசூலா என்று சொல்லப்படுகிற நாடு. இந்த நாட்டிலும் பதிமூணு சதவீதம் ஊழல் குறியீட்டு எண்ணாக இருக்கிறது. எண்பத்தேழு சதவீதம் அளவுக்கு ஊழல் நடந்து கொண்டிருக்கிறது. ஊழலை ஒழிப்பதில் தோல்வியடைந்த நாடுகளின் வரிசையில் முதலிடம் வகிக்கக்கூடிய நாடு சோமாலியா என்று சொல்லக்கூடிய நாடு. இந்த நாட்டில் எண்பத்தொம்போது சதவீதம் வரையில் ஊழல் நடக்கிறது. ஊழல் குறியீட்டு எண் பதினொன்று ஆகும். இந்த விதமாக இந்த ஐந்து நாடுகளிலும் மிக அதிக அளவில் அரசாங்க வேலைகளில் ஊழல் நிறைந்து கொண்டு நாட்டில் பெரிய பெரிய பிரச்சினைகளை உண்டாக்கி கொண்டுதான் இருக்கிறது. அடுத்தபடியாக ஜனநாயக அமைப்பின் கூறுகளை மிகவும் சரியான முறையில் கடைபிடிக்கக்கூடிய, அதாவது நிறைவான ஜனநாயக ஆட்சி முறை அமலில் உள்ள டாப் ஐந்து நாடுகளை பற்றி இப்பொழுது பார்ப்போம். இதில் ஐந்தாவது இடத்தில் இருக்கக்கூடிய நாடு பின்லாந்து என்று சொல்லக்கூடிய நாடு. இந்த நாட்டின் அந்த ஜனநாயக குறியீட்டு எண் ஒன்பது புள்ளி ரெண்டு ஒன்பது ஆக இருக்கிறது. இதைவிட சற்று நல்ல முறையில் ஜனநாயக கொள்கைகளை கடைபிடிக்கக்கூடிய நாடாக ஸ்வீடன் என்ற நாடு நான்காவது இடத்தில் இருக்கிறது. இந்த நாட்டின் ஜனநாயக குறியீட்டு எண் ஒன்பது புள்ளி மூணு ஒம்போதாக இருக்கிறது. ஜனநாயகம், அதாவது நிறைவான ஜனநாயக நாடுகளில் டாப் ஐந்து நாடுகளில் மூன்றாவது இடத்தில் இருக்கக்கூடிய நாடு ஐஸ்லாந்து என்று சொல்லக்கூடிய நாடு. இந்த நாட்டின் ஜனநாயக குறியீட்டு எண் ஒன்பது புள்ளி ஐந்து இரண்டாக இருக்கிறது. உலகின் நிறைவான ஜனநாயக கொள்கைகளை கடைபிடிக்கக்கூடிய நாடுகளின் வரிசையில் இரண்டாவது இடத்தில் இருக்கக்கூடிய நாடு நியூசிலாந்து என்று சொல்லப்படுகிற நாடு. இந்த நாட்டின் ஜனநாயக குறியீட்டு எண் ஒன்பது புள்ளி ஆறு ஒன்று ஆகும். இந்த வரிசையில் முதலிடம் வகிக்கக்கூடிய நாடு, அதாவது ஜனநாயக கூறுகளை சரியாக கடைபிடிக்கக்கூடிய நாடுகளின் வரிசையில் ஒன்றாவது இடத்தில் இருக்கக்கூடிய நாடு நார்வே என்று சொல்லப்படுகிற நாடு. இந்த நாட்டின் ஜனநாயக குறியீட்டு எண் ஒன்பது புள்ளி எட்டு ஒன்று ஆக இருக்கிறது.